வணக்கம். காலையில் எழுந்து இன்றைக்கி கோழி முட்டை தோசை, குட்டி தோசை, ஊத்தப்பம் இருக்கு இல்லையா, அது ஊற்றினேன். ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் தோசை போட்டு அதுக்கு வந்து வெங்காய சட்னியும் கொஞ்சம் பொடியும் வச்சுட்டோம். அதுக்கு கொஞ்சம் பொடியும் கலந்து சாப்பிட்டா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் பொடியும் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது வந்து. அப்புறம் என் பொண்ணுக்காக, அவள் லேட்டாக தான் எழுந்திரிச்சா, அவளுக்காக எக்கு போட்டேன். முட்டை ஆம்லெட்டு, மிளகு பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் அதெல்லாம் போட்டு கலந்து இன்றைக்கி மாறுதலாக செஞ்சு கொடுத்தேன். ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறமேன்னு உப்பு போட்டு அப்படியே அடித்து விட்டு கல்லில் போட்டு திருப்பி போட்டு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொன்ன. அது மாதிரி நல்லாவே பண்ணி கொடுத்தேன். எனக்கே திருப்தியாக இருந்துச்சு. அப்புறம் மதியம் வந்து சாதம், நெய், பருப்பு, அப்புறம் புடலங்காய் பருப்பு கறி, பருப்பு கூட்டு அப்படின்னு தான் சொல்லணும். புடலங்காய் வந்து பருப்பு கூட்டு, கொத்தவரங்காய் பொரியல் சூப்பராக இருந்தது. கொத்தவரங்காய் பொரியல் இங்கே பக்கத்தில் தான் வாங்கினேன், ஆனால் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் நெல்லிக்காய் ஊறுகாய், ரசம், மோர், இதுதான் நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம்.